இல்ல, ஒரு நிமிஷம் brother.
ரியாலிட்டியே பேசுங்க. Reality இன்னைக்கு அதாங்க நடந்துட்டு இருக்கு.
வெறும் தத்துவமா பேசிட்டு இருக்கீங்க, ரியாலிட்டி பேசுங்க.
இப்போ கல்யாணத்துக்கு எங்களை கூப்பிட்டதுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ற கூப்பிட்டீங்களா இல்ல மொய் வாங்குற கூப்பிட்டீங்களா? நாங்க மனுஷனா இல்ல நம்பரா?
பேங்கிங் எல்லாமே உங்கள்கிட்ட கடன் கொடுத்து உங்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிறாங்க. உங்களை சேமிக்க யோசிக்கிறதே இல்லை.
வரலன்னா ஏன் வரலன்னு சொல்லி ஊர் சைடுல பாத்தீங்கன்னா சண்டையே போடுவாங்க. கடனால் உறவுகள் முறியும்.
ஏன் மொய் பணம் வைக்க வேண்டாம்னு நினைக்கிறீங்க? அது என்ன கூச்சத்தையும் சங்கடத்தையும் தருகிறது?
என்னோட ஒரு 500 ரூபாய் ஒரு 1000 ரூபாய் தான் வைக்க முடியும். அது என்னுடைய ரேஞ்சை வந்து அது தீர்மானிக்குது. அது எனக்கு பிடிக்கல.
அப்படித்தான் தெரிஞ்சுக்கணும்.
அவர் 1000 ரூபாய் வைக்கிற இடத்துல எனக்கு 100 ரூபாய்க்கு சங்கடம். சோ நான் என்ன கொடுக்குறேங்கிறத வந்து பொருளா கொடுத்துட்டு போயிட்டா பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்க.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா.
அவங்களோட ஸ்டேட்டஸ் நம்ம இப்போ ஒரு பெரிய ஒரு விஐபி வீட்டு கல்யாணத்துக்கு போனா அந்த ரேஞ்சுக்கு ஏத்த மாதிரி நம்ம பண்ணணும். ஒரு நார்மல் பர்சனுக்கு போறோம்னா அந்த ரேஞ்சுக்கு ஏத்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
ரெண்டாவது நம்மளோட ஸ்டேட்டஸ் நம்ம மெயின்டைன் பண்ற மாதிரி அந்த டைம்ல காசு இருக்காது.
ஏன் நீங்க உங்க ஸ்டேட்டஸ்க்கு பண்ணிட்டு வந்துட வேண்டியதுதானே? இதுல என்ன இருக்குது? அவங்க யாரா இருந்தா நமக்கு என்ன?
நமக்கே அந்த கில்ட்டி கான்ஷியஸ் வந்துருது.
ஓ, அப்படியா விஷயம்.
ஒரு பெரிய விஐபி வீட்டு மேரேஜ்க்கு போயிருந்தோம். 4 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து போறோம். 4 பேருமே ஒரே ரேஞ்ச் உள்ள ஃப்ரெண்ட்ஸ். ஆனா நமக்கு வந்து ரொம்ப ஒரு சீப்பா ஃபீல் பண்றோம். ஐயோ நம்ம ரொம்ப கம்மியா பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல், மன சங்கடம் வருது.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
ஒரு ஆளு வந்து மொய் வைக்கிறாங்கன்னு வைங்க, அவங்க சென்னையில நம்ம மேரேஜ் வச்சிருந்திருப்போம், எடுத்து வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. இவன் தூத்துக்குடியில எடுத்து போய் மேரேஜ் வைப்பாரு.
ஐயோ,
அது எனக்கு அர்ஜென்ட் வேலை இருக்கும். நான் என்ன பண்ணேன், ஃப்ளைட்டை பிடிச்சி மெனக்கட்டு 4000 ரூபா செலவு பண்ணி போயிட்டு அவர் இங்கே 100 ரூபா வச்சிருப்பாரு.
கண்டு விட்டாளையா.
அந்த 100 ரூபா வச்சு நான் 4100 ரூபா இப்போ வரத்துக்கு ஒரு 4000 10,000 ரூபா செலவாகும். கம்பல்சரி போய் ஆகணும் மொய்ன்றதுன்னு ஒரு சுச்சுவேஷன் மாட்டிக்கிறேன்.
இன்னைக்கு என்னென்ன கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறீங்க?
நான் கல்யாண வீட்டுக்கு போனால் வந்து சமையல் புக்கு, திருக்குறள் புக்கு கொடுப்பேன்.
என்ன சொல்கிறீர்கள்?
ஆனால் இதை வந்து மக்கள் வந்து எப்படி பார்க்க, மக்கள்ன்றத விட எங்கள் அம்மாவே என்ன திட்டுவாங்க. என் தங்கச்சிக்கு நான் அந்த மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுத்தேன்.
என்னப்பா சொல்ற?
திருக்குறள் புக்கில் எல்லா விஷயம் இல்லாத புக்கு விஷயங்களே இல்லை, அதுதான் அவங்களுக்கு தேவை, அதனால அதை தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு.
ஆனா தங்கச்சி கல்யாணத்துக்கு புத்தகம் கொடுத்ததெல்லாம் கொஞ்சம் அதிகம் தான்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இப்போ அவங்க பொருளா கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பொருளா கொடுக்கறது வந்து எனக்கு தேவையில்லாத பொருளா இருக்கு. இப்போ வீட்டுக்காக பிரவேசம் வச்சிருந்தேன், 5 கிளாக் வந்து இருந்துச்சு எனக்கு.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஸோ இது எனக்கு என்ன தேவையா? ஸோ அது எனக்கு ஒரு பணமா இருந்துச்சுன்னா அது நான் ஒரு கமிட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவேன், ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓ, நீ அப்படி வரியா?
அவங்களுக்கு ஏன் நீங்க மொய்யா கொடுக்கணும், திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஃப்ரீயா கொடுங்க. அன்பளிப்பை நாங்க ஏத்துக்கிறோம், அன்பளிப்பை கொடுங்கன்னு சொல்றேன்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
வரலன்னா ஏன் வரலன்னு சொல்லி ஊர் சைடுல பாத்தீங்கன்னா சண்டையே போடுவாங்க. கடனால் உறவுகள் முறியும்.
கடன் வாங்காம யாரும் கல்யாணம் பண்ணல.
இல்ல புரியல.
முழுக்க முழுக்க இது சமூகம் சார்ந்த ஒரு பொருளாதார உதவியை தவிர இந்த மொய் என்பது நீ நினைக்கிற கௌரவம் இல்லை சார். இது
ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா.
ஒரு சில குடும்பங்கள் ஏழ்மையில் இருப்பாங்க. உறவுகள், நண்பர்கள் அந்த எல்லாம் சேர்ந்து கொடுத்து அந்த குடும்பத்தை அந்த திருமணத்தை சிறப்பாக நடத்தி திறந்து ஒரு வாழ்வுக்கு ஒரு ஏற்படுத்தி தரது தான் மொய்.
அப்ப புரியல, இப்ப புரியுது.
எனக்கு என்ன முடியுமோ நான் அதுக்கேற்ற மாதிரி நான் நிக்க திருமணத்தை பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி என் பிள்ளைய படிக்கணும். எனக்கு சாப்பாடுக்கே இல்லை, என் பிள்ளைய டாக்டரா படிக்கணும்னாக்கா
என்னையவே சிந்திக்க வச்சுட்டானே.
கஷ்டப்படுற குடும்பம் நீ ரொம்ப சின்னதா கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்றதுமே கூட சரியான்னு தெரியல. ஏன்னா நீங்க எல்லாருக்கும் மொய் பணம் பண்ணீங்கன்னா அதை உங்களுக்கு கொஞ்சம் சுமையை குறைக்கும், அதுதானே சரி அப்படின்னு சொல்றாரு.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
என்னால 100 ரூபாயே செய்ய முடியாத சூழ்நிலை இருப்பேன். நான் கடனை வாங்கி உடனே வாங்கி உங்களுக்கு வந்து நான் செய்யணும்ன்ற ஒரு கம்பல்சரியில நான் மாட்டிக்கிறேன்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
ஏன் நீங்க வந்து ஒருத்தர் 500 கொடுக்குறாரு, ஒருத்தர் 5000 கொடுக்குறாரு, ஒருத்தர் 10,000 கொடுக்குறாரு. அமௌண்ட் லிமிட் வச்சுக்கோங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
நாங்க எப்படி மொய் வாங்குறதுன்னு பத்திரிக்கை போட்டுக்கோமோ அதே மாதிரி நீங்க ஏங்க எனக்கு 100 ரூபாய் மொய்யை கொடுங்க அனைவரும் டிக்ளேர் பண்ணிருங்க, முடிஞ்சு போச்சு.
அதுதாங்க அசிங்கம்.
அசிங்கப்படுத்துறேன், இன்சல்ட் பண்றேன்.
இப்ப நீங்க அப்படித்தானே சொல்றீங்க. நீங்க அதை தான் இப்ப நீங்க சொல்றீங்க.
வந்து இல்ல இல்ல, மொய் வந்து நீங்க இவ்வளவு ரூபா கொடுங்கன்னு சொல்றதுதான் அசிங்கம்.
லெவல் பண்ணி கொடுங்க மொய்யன்னு.
சோலி முடிச்சு.
இப்ப எங்க வீட்டுல ஒரு திருமணம் நடக்குதுன்னா எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் பங்காளின்னு வந்தாருன்னா வெறும் 1 ரூபா தான் எழுதணும்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இப்ப என்னுடைய நண்பர் வந்து வீடு கட்டினாரு. அவர் ஒரு 75% ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அவரால் கம்ப்ளீட் பண்ண முடியல, தன்னுடைய தகுதிக்கு மேல போயிடுச்சு.
அப்படியா? அப்படித்தான்.
பட் அவர் என்ன ஐடியா பண்ணாருன்னா, அவங்க வீட்டில் ஒரு இருக்கிற குழந்தை காது குத்து நிகழ்ச்சின்னு ஒன்று வச்சார். வீடு கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு முன்னாடி காது குத்து நிகழ்ச்சியை வச்சுட்டார்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
அந்த காது குத்து நிகழ்ச்சி வைக்கும்போது அவருக்கு வந்து அந்த மொய்ப்பணத்தை வச்சு தான் அந்த வீடை கம்ப்ளீட் பண்றாரு.
ஆஹா.
இவங்க சொல்ற மாதிரி இந்த வாழ்க்கையில வச்சு வீடு கட்ட முடியுமா? அவங்களுக்கு தேவை செங்கல் சிமெண்ட். இது வந்து ஒரு பணமாக கொடுத்துட்டோம்னா என்ன வேணாலும் அவர் பண்ணிக்கலாம்.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
இப்போ அவர் வீடு கட்டாருன்னா இப்போ 75% முடிஞ்சு சொல்றீங்களா? அந்த 75% ஃபுல் கம்ப்ளீட்டா முடிக்கிற மாதிரி ஒரு வீடை கட்டுங்க நீங்க.
இல்ல இல்ல, இப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது. ரியாலிட்டி பேசுவோம். நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஏன் விரலுக்கு தக்கன வீங்கியா அப்படின்னு. ரியாலிட்டியில அப்படி கிடையாது.
இப்போ எனக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னா என் பொண்ணு 25 வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ண என்னுடைய சோர்ஸ் வச்சு தான் நான் பண்ண முடியும்.
அப்போஸ்
இப்போ நீங்க என்ன 25 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க மொய் போடுவீங்க, அதை வச்சு தான் என் பொண்ணு கல்யாணம் பண்ண அப்படின்னா அந்த குழந்தை எதுக்கு நான் பெத்துக்கணும்?
நம்ம நாட்டுல வந்து பொருளாதார ரீதியா பின்தங்கிகள் இருக்கா, உயர்ந்தவர்கள் இருக்கா?
அவர் என்ன சொல்றாருன்னா உனக்கு வேணுங்கிறத நீ செய்ய, எங்கிட்ட ஏன் காசு கேட்கிற, அடுத்தவங்க காசுல ஏன் செய்யறேன்னு கேட்கிறார்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இது வரைக்கும் நாங்க இந்த நண்பரோட வீட்டுல இது வரைக்கும் எந்த நிகழ்ச்சி நடத்தினதே இல்லை. அவர் ஏகப்பட்ட பேருக்கு 1000 500 100ன்னு போய் செஞ்சு வச்சிருக்கிறாரு.
வர்றேன் போறவனுக்கு பணத்தை பூரா மாறி மாறி இறைச்சிருக்கேன்.
நோட்டீஸ் அடிச்சு இந்த மாதிரி நாங்க வீடு கட்டணும் அப்ப டொனேஷன் கொடுங்கன்னு சொல்லி வர ஒரு டொனேஷன் கேட்டு போலாமே. அதுக்கு அதுக்கே நீங்க ஒரு ஃபங்க்ஷன் சொல்லி வச்சு ஒரு சாப்பாடை போட்டு ஏன் நீங்க காசை கேக்குறீங்க? அதை
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
நீங்க கிஃப்டா கொடுக்கறதுக்கு போல அந்த மொய்ன்ற பேர்ல பணத்தை கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை செழிப்பா.
இந்த ஷோவை நான் பார்க்கும்போது கிஃப்ட் கூட கொடுக்கக்கூடாதுன்னு எனக்குள்ள தோணும். தானம் கொடுத்த மாட்டேன் பல்ல பிடிச்சி பார்க்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எங்களால் முடிச்சு கிஃப்ட் நாங்க கொடுக்குறோம். அப்ப நாங்க எது கொடுத்தாலும் உங்களுக்கு பிடிக்கலன்னு மாதிரி தெரியும். உங்க வீட்டுல எல்லாமே இருக்கு, காசு கூட இருக்கு உங்க வீட்டுல.
ஐயோ,
ஐயா,
அதாவது பொருள் இருக்கும், காசு இருக்கும், எல்லாமே இருக்கும். காசு உங்க வீட்டுல இல்லைங்களா? அப்ப நாங்க கொடுத்தா தான் உங்க வீட்டுல காசுங்களா? பொருள் இருக்குன்றீங்களா? அப்ப காசு உங்க வீட்டுல இல்லாத போயிருமா?
Tell me, tell me, tell tell tell.
இவர் சொன்ன மாதிரி ஒரு ஏழ்மையான ஒருத்தர் இருப்பாரு, மகளை வச்சிருப்பாரு, இப்ப அலைன்ஸ் அமைஞ்சிரும்.
நீங்க ஏன் சார் 10 சவரன் போட்டு கல்யாணம் பண்ண நினைக்கிறீங்க? 5 சவரன் போட்டு கல்யாணம் பண்ணி மீதி 5 சவரன் எல்லா செலவும் பண்ணுங்க சார்.
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன்.
இது வந்து ஒரு நல்ல அலைன்ஸ், 10 பவுன் போட்டா ஒரு நல்ல அலைன்ஸ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த நல்ல அலைன்ஸ் அந்த பெத்த தகப்பன் வந்து
10 பவுன் போட்டா நல்ல அலைன்ஸ், அது அலைன்ஸ் நான் நல்லதே கிடையாது சார். அது
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
ரியாலிட்டி இன்னைக்கு அதாங்க நடந்துட்டு இருக்கு.
வெறும் தத்துவமா பேசிட்டு இருக்கீங்க, ரியாலிட்டி பேசுங்க. நல்ல இடமா இருக்கு, நல்ல பையனா இருக்கான், இன்னொரு 10 பவுன் கேக்குறாங்க, கொஞ்சம் இறுக்கி பிடிச்சி செஞ்சு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருன்னு ஒரு அப்பா நினைப்பான். இதான் யதார்த்தம்.
அதானே உலக வழக்கம்.
பக்கத்துல கடன் வாங்குவோம் சார், 50,000 கடன் வாங்குவோம், செய்வோம், அப்புறம் பொழைச்சு நம்ம கட்டுவோம்.
இப்பதான் சார் சூப்பரா கேட்டாருங்க சார், கடன் வாங்குவோம்ன்றாரு.
எஸ்.
சோ பேங்க்ல லோன் வாங்குறீங்க, அது கட்டாம இருக்கீங்களா? அவன் வந்து கேட்காம இருக்கானா? வச்சுக்க பண்ணி வச்சுக்கப்பான்றானா? ஜப்தி பண்ணுவான்.
டேய், ஏன்டா கொந்தளிக்கிற?
சார் உழைச்சு கட்டுங்க சார். அப்புறம் அவங்க எல்லா காசும் கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன சார் வேலை இருக்கு? நம்ம பிள்ளைங்களுக்கு நாம தான் சார் செய்யணும், அடுத்தவங்க ஏன் சார் செய்ய விடுறீங்க நீங்க?
இருடா இருடா, நீ தலைவர் மாதிரி கத்துற.
இப்போ கல்யாணத்துக்கு எங்களை கூப்பிட்டதுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ற கூப்பிட்டீங்களா, இல்ல மொய் வாங்குற கூப்பிட்டீங்களா? நாங்க மனுஷனா இல்ல நம்பரா? பணம் வாங்குற நம்பரா?
ஒரு மனிதன் கஷ்டப்படும் போது அன்பா இருந்தா போதுமா? வீடு கட்டிட்டு பாதியோட நிக்குது, நீ நல்லா இருப்பான்னு அவர் தூரத்துல இருந்து வாழ்த்துறாரு. செங்கல் வந்துருமா என் வீட்டுக்கு?
மூடு, ஒரே தான் லென்த் பண்ற.
நான் வந்து மொய்யா தான் உங்களுக்கு உதவி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நான் அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னால முடிஞ்சது இந்த இருக்குன்னு சொல்லி நான் கொடுக்குறேன்.
அந்த முடிஞ்சதை நான் கேட்கிறேன்.
இல்ல நீங்க எனக்கு வேணாம் மொய் தான் வேணும்னு நீங்க சொன்னீங்கன்னா திருப்பி அதை நீங்க என்கிட்ட எதிர்பார்க்காம இருக்கணும். அதுக்கு பேரு தான் உதவி.
கரெக்ட், நீங்க சொன்ன மாதிரி
கைமாறி எதிர்பார்க்காம இருக்கிறதுக்கு பேர் தான் உதவி. நான் இன்னைக்கு 500 ரூபாயோ 200 ரூபாயோ நான் கொடுத்துட்டு நான் திருப்பி அதை செய்யலைன்ற போது நீங்க என்ன பண்ணுவீங்க?
உதவின்னு யார்ட்டையும்
துண்டு போட்டு கூப்பிடுவீங்க.
சூப்பரோ சூப்பரா.
உதவின்னு யார்ட்டையும் போய் கை நீட்டி கேட்க மாட்டாங்க. எனக்கு உதவி செய்யு யார்ட்டையும் கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்கறதா இருந்தா ஒண்ணு உயிர் நண்பரா இருக்கணும்.
நண்பேண்டா.
இன்னைக்கு நண்பர்கள்லாம் வந்து இருக்காங்க, நல்ல நண்பர்கள் இருக்காங்க, கெட்ட நண்பர் இருக்காங்க. பணம்னு கேட்டு பாருங்க, பதறி அடிச்சு ஓடி போயிருவாங்க.
டேய், இன்னையோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கட்டு.
ஒருத்தர் சிரமப்படுறானா உங்க அன்பை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. நீ நான் உனக்கு கடன் கொடுக்குறேன்னு சொல்ல வேணாம், நானும் கடன் வாங்குறேன்னு ஃபீல் ஆக வேண்டாம். கௌரவமா நீ வச்சு கொடுத்துட்டு போ, நான் நாளைக்கு உனக்கு கௌரவமா கொடுத்துருவேன்.
அதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டா.
சரி, இப்போ நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்து அவங்க ஒரு 500 ரூபாய் மொய் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவர் சொல்ற மாதிரி வீடு கட்டுறாரு, நம்ம உடனே போயிட்டு அவருக்கு அந்த 500 ரூபாய் திருப்பி பண்ணிடுறோம்.
அப்புறம் என்னாச்சு?
திருப்பி பின்னாடியே அவர் ஒரு பொண்ணுக்கு மேரேஜ் வைக்கிறாரு, நம்ம திருப்பியும் போய் அவர் கொடுப்போம், 2 பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். ஆனா நம்ம வீட்டுல ஒரே ஒரு ஃபங்க்ஷன் தான்.
உன் புத்தி பூரா பிச்சை எடுக்கிறதா போமா?
இப்போ என் பசங்களுக்கே வச்சுக்கோங்க, 20 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்னா 20 வருஷம் நான் பணம் கொடுத்துட்டு காத்துட்டு இருக்கணும். அவர் வீட்டுல லைனா ஃபங்க்ஷன் வந்துட்டே இருக்கும், ஒன் வே டிராபிக் மாதிரி பணம் கொடுத்துட்டே இருப்போம்.
அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
அது தேவையில்லாம சும்மா தானே சார் அது.
இதுல கால்குலேஷன் இருக்கு. நான் அவங்க வந்து எனக்கு திரும்ப எத்தனை தடவை செஞ்சு வச்சிருந்தாலும் அவங்களது எழுதி வச்சிருப்பேன் நான்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அவங்க என்னைக்கு விசேஷம் வைக்கிறாங்களோ அன்னைக்கு 2000 ரூபாய் செஞ்சிருந்தாங்கன்னா நான் 2500 இல்ல 5000 அதை போய் நான் உங்களுக்கு செஞ்சிருவேன்.
அரே, பாட விஷயத்துல என்ன எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்குது?
நீ மட்டும் பணம் வச்சு ஸ்ட்ரிக்டா இருக்குதுல்ல.
நமக்கு அந்த பணம் திரும்பி வர்றது இல்ல, நம்ம திருப்பி மேல கடனா தான் ஆகிறோமே தவிர.
இதுதான் நாணயம்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. உங்களை மாதிரி ஆளுக்கு வராது.
ஏன்னா நீங்க கணக்கு பாக்குறீங்க.
What nonsense you are talking about me?
இப்ப மே ஜூன்ல பத்திரிகைனாலே பயப்படுறாங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலில. ஐயோ மே ஜூனா ஸ்கூல் ஃபீஸ் மாசமாச்சு, ஐயோ 4 கல்யாணம் வருது, 3 கல்யாணம் வருது, எவ்வளவு பெரிய சுமையில மாட்டிக்கிறாங்க.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
அதே ஸ்கூல்ல 55,000 ரூபான்னு ஃபீஸ் போட்டு கம்ப்யூட்டர் ஃபீஸ்னு ஒன்று போட்டு அனுப்புவாங்க. அப்ப அதை நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க? அதை மாதிரி தான் இதையும் சமாளிச்சாகணும், வேற வழி கிடையாது.
இப்ப குழந்தையோட எதிர்காலம் அதை வச்சுதான் அவங்களோட எதிர்காலமே இருக்கு. இப்ப ஒருத்தர் எனக்கு 1000 ரூபாய் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு நான் சுச்சுவேஷன் எல்லாம் காரணம் காட்டி ஒரு 200 ரூபாய் பண்ணேன்னா என் சொந்தத்திலேயே என்ன வந்து என்ன சொல்லுவாங்க?
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
என்ன அவங்க accept பண்ண, ஏன் அவங்க 1000 ரூபாய் பணமும் வாங்கிட்டாங்கல்ல, இன்னைக்கு உடனே உடனே வாங்கி திருப்பி செய்ய வேண்டியது தானே, அப்படிதானே கேக்குறாங்க.
அப்படி சொல்றவங்க
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
பேசுறது என்ன, 1 லட்சத்துக்குள்ள கம்மியா இருக்கு, 30,000 மொய் வருது, இதை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நான் இதை வச்சு ஒரு இடம் வாங்கிடுவேன், இதை வச்சு ஒரு தொழில் பண்ணிடுவேன் அப்படின்ற அளவுக்கு மொய் வரவே இல்லையே.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும், தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
நான் மிடில் கிளாஸ் பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். பேங்கிங் எல்லாமே உங்கள்கிட்ட கடன் கொடுத்து உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிறாங்க, உங்களை சேமிக்க யோசிக்கிறதே இல்லை.
அரே நீ அப்பா.
ஆனா எங்களோட மொய் சிஸ்டத்துல ஒருத்தருக்கு நான் 200 ரூபா செஞ்சு வச்சிருப்பேன், ஒருத்தருக்கு 500 ரூபா செஞ்சு வச்சிருப்பேன், 1000 ரூபா செஞ்சு வச்சிருப்பேன். எனக்கு அந்த சொத்து கிடைக்கும்.
நிஜமாதான் சொல்றியா?
நான் அன்னைக்கு வந்து அவனுக்கு 500 ரூபா செஞ்சேன், 5000 ரூபா செஞ்சேன், அவன் கம்மியா தான் செஞ்சிருக்கான் அப்படின்ற வார்த்தையை 4 பேர்த்த சொல்லுவாங்க. அந்த வடுவை திருப்பி எப்பயுமே மாத்த முடியாது.
சட்டை பிடிச்சி வண்டியை பிடிங்கிட்டு போலங்க.
நீங்க இஎம்ஐ காரன், இப்ப பேங்க் காரன்ட்ட நான் சண்டை போட்டுக்குவேன், இழுத்துப்பேன், போய்க்குவேன். இது சொந்தம்ல, அப்படியே எல்லாருக்கும் போகும்ல.
இந்த அடக்கம் உன்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும்ல.
எல்லாருக்கும் போறப்ப 4 இடத்துல சங்கடமா இருக்கும்ல எனக்கு. அவர் அதை சொல்றாரு, இதுல ஒரு அவமானப்படுத்தல் இருக்கு, அதனால இது எனக்கு வேணாங்கிற.
இப்படி ஒரு மனுஷனை, இப்படி ஒரு ஆம்பளை நான் பார்த்தது இல்ல.
இங்க எவ்வளவு பேர் மொய் நோட்டு வச்சிருக்கீங்க? இவ்வளவு பேர் வச்சிருக்கீங்க. இங்க வீட்டுல எவ்வளவு பேர் வச்சிருக்கீங்க? ஆல்மோஸ்ட் அப்ப எல்லாட்டையும் மொய் நோட்டு இருக்கு, எழுதி தானே வச்சிருக்கீங்க.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா நீங்க.
ராமசாமி 500 ரூபா எழுதி வச்சிருக்கீங்கல்ல. இப்ப அடுத்து நீங்க தேவை வைக்கிறப்ப ராமசாமின்னு இங்க ஒரு மொய் நோட்டு இருக்குல்ல, 200 ரூபா வந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அது பிரச்சனை இல்ல, பல்லு இருக்கிறவன் பட்டாணி திம்பான்.
இல்ல, he have to deserve it. ஏத்துக்கிட்டு தான், ஏத்துக்கிட்டு டிசர்வ் it, ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
திட்டுவீங்கல்ல, எனக்கு அது வேணாங்கிறாரு அவரு. பணமா தான் செய்யணும் அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன?
கடைசி நேர இக்கட்டை இது சரி செய்யும்.
எப்படி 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 எப்படி
எதுக்கு இத்தனை எப்படி?
கண்டிப்பா ஒரு சமையல்கார் வந்து 2000 மொழி கூப்பிட்டுருப்போம், திடீர்னு 3000 பேர் வந்துருவாங்க. அந்த நேரத்தை யாரை கூப்பிடுறது? ஓகே, ஹோட்டல்ல போய் 1000 சாப்பாடு வாங்கிட்டு வாப்பா, அந்த காசுக்கு என்ன பண்றது?
என்ன கொடுமை சரவணன்.
கடைசி நேர இக்கட்டு வரும், அதை சரி கட்டுறதுக்கு இது பயன்படும்.
இக்கட்டுக்கு சரி செய்யும். சரி செய்யும்.
அதனால பணமா தான் மொய் செய்யணும்.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
அப்படி இருந்ததுன்னா 100% இல்ல 110% அது உதவியா இருக்கும்ன்றது தான் எங்களோட வாதம்.